உன்னோட கடைசி first round match PM sports versus Bullet district versus Madurai district அப்படின்னே சொல்லலாம். ஸோ டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் அப்படிங்கும்போது ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸோ இந்த கிரவுண்டில் நடக்கிற எல்லா மேட்சுமே யார் ஜெயிக்கிறாங்க யார் லூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத யாருக்குமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்கிறதுக்கு. கடைசி 2 மேட்ச் பார்த்தவங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. சொன்னால் சைக்கிளா பூஞ்சித்தி சிவா, நான் சைக்கிளா அசோக். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் நீட் பண்ணி கார்த்தி. இந்த மேட்சும் 6 ஓவர், ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. லாங் ஆப்பில் அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். நல்ல ஸ்டாப். இந்த சிங்கிளோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அசோகன் ஸ்ட்ரைக். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. சரியான பேஸு, தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே விக்கெட்டாக மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே நீட் பண்ணி கார்த்தி. ஒன் மேட்ச் பண்ணால் எங்கள் கணக்கு கார்த்தியோட தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் ரெடியாக நின்று தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு யுவராஜ். ரெண்டாவது விக்கெட், அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாரு எங்கள் நீர்பழனி கார்த்தி. நியூ பேட்ஸ்மேன் சர்டிஃபிகேட்டுக்கான சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். எங்கள் நீர்பழனி கார்த்தி குயிக்காக டெலிவரி, டிஃபென்ஸ் மைண்ட் செட். அங்கே PM sports Ajith நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாரு. அம்பேர் டிசிஷனுக்கு வெயிட் பண்ணவே இல்லை. மூணாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. முதல் பவர் பிளே ஓவரில் இங்கே ஒரு மாதிரி பவுலிங்கில் டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் PM sports. Power பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பால். டிஃபென்ஸ் தாங்க. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பர் ஸ்டார்ட்டாக கொடுத்துருக்காரு இங்கே PM ஸ்போர்ட்ஸுக்காக நீர்பழனி கார்த்தி. முதல் ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. 2 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் பேஸில் போட்டிருக்காருங்க. சூப்பர் டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
டாட் பால். 2 ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க.
2 ஓவருக்கு 9 ஆடி இருக்காங்க. தேர்ட் ஓவர் போட வேந்தன். ஃபர்ஸ்ட் பால் நல்லா ஸ்லோயர் வேரியேஷன் வச்சிருக்காங்க. Dot ball.
Second one again ஒரு நல்ல டெலிவரி, நல்ல save. Back to back dot பாலை பதிவு பண்ணுறாங்க வேந்தன். நெக்ஸ்ட் ஒன் எகெயின் ஒரு நல்ல ஸ்லோயர் டெலிவரேஷன், நல்ல ஸ்லோயர் போட்டிருக்காங்க. Single. Fourth one step out பண்ணாங்க. நல்ல ஒரு ஸ்லோயர் டெலிவரி, மறுபடியும் கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ் பண்ணுறாங்க இங்கே. ஒரு easy two. Fifth one again ஒரு நல்ல டெலிவரி, நல்ல ஒரு லெக் கட்டர் வச்சிருக்காங்க Vendhan. Dot ball. Last one நல்லா ஸ்கொயரில் மடக்கியிருக்காங்க. மிட் விக்கெட்டில் போயிருக்கு. நல்ல சேவ். சிங்கிளோட ஃபினிஷ் பண்ணுறாங்க இந்த ஓவரை. 3 ஓவருக்கு 13 ரன் ஆடி இருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட கார்த்தி. ஃபோர்த் ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலை ஸ்ட்ரைக் பண்ண பார்த்துருக்காங்க. 2 ரன்னுக்கான வாய்ப்பு, மிட் விக்கெட்டில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி வராங்க இங்கே. நல்ல save. Easy two. Second ball நல்ல டெலிவரி, நல்ல பேக் ஃபுட்டில் போயிருக்கு, பேக் ஸ்டம்பில் போயிருக்கு. டேரக்ட் ஹிட். 2 ரன்னுக்கான வாய்ப்பு, சிங்கிளோட ஃபினிஷ் பண்ணிட்டாங்க அந்த பாலை. தேர்ட் ஒன் நல்ல ஷாட்டுங்க இங்கே. கேட்ச் ஆறான்னு பார்க்கணும். நல்லா சேஃபாக பிடிச்சிட்டாங்க வேந்தன். ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கார்த்தி ஓவரில். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் ஒரு நல்ல டெலிவரி, நல்ல டிஃபென்ஸ், சிங்கிள் மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஸ்லோயர் எடுத்திருக்காங்க. கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல ஹைட்டில் போயிருக்கு. மிஸ் பண்ணுறாங்க இங்கே. ஒரு ஈஸி டூ. லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு இன்சைட் எட்ஜ். டாட் பாலோட ஃபினிஷ் பண்ணுறாங்க இந்த ஓவரை கார்த்தி. 4 ஓவர் 19 ரன் ஆடி இருக்காங்க. இங்கே ஃபிஃப்த் ஓவர் போட Bingo. First ball நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிகைண்ட் the stump போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் பால் நல்ல ஷாட்டுங்க, மறுபடியும் இங்கே கேட்ச் ஆறான்னு பார்க்கணும். சேஃப் ஹேண்ட்ஸ் வச்சிருக்காங்க வேந்தன். ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ பிங்கோ ஓவரில். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் எகெயின் ஒரு நல்ல டெலிவரி, ஸ்லைஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள். ஃபோர்த் ஒன் நல்ல டெலிவரி. ஃபோர்த் ஒன் ரீபால், நல்ல ஒரு பவுன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க Bingo. Dot ball. Fifth one நல்ல ஷாட்டுங்க ஸ்கொயரில் இங்கே.
6. முக்கியமான ஆறை பதிவு பண்ணுறாங்க இங்கே. லாஸ்ட் ஒன், நல்ல சாட்டுங்க மறுபடியும் இங்கே. நல்லா ஹைட்டில் போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பு, ஃபீல்டரே இல்லை இங்கே. 6. பேக் டு பேக் சிக்ஸை பதிவு பண்ணுறாங்க இங்கே. சிக்ஸோட ஃபினிஷ் பண்ணுறாங்க இந்த ஓவரை. எண்ட் ஆஃப் ஃபிஃப்த் ஓவர் 34 ரன் ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் பட யுவராஜ். ஃபர்ஸ்ட் பால் லேட்டாக ஆடி இருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் மிங்கோ. Single. Second ball reverse திரும்பி நல்லா கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பேக்வர்ட் பாயிண்டில் கேப்பில் போயிருக்கு. 4. லாஸ்ட் 3 பாலில் 16 ரன் கொண்டு வந்திருக்காங்க மதுரை. தேர்ட் ஒன், நல்ல சாட்டுங்க மறுபடியும் இங்கே. நல்லா கொட்டாய்க்குள்ளே அடிச்சு விட்டாங்க. 6. நல்லா ஹிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க அம்பேர் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பினாங்க. லெக் பைஸ் நோ சொல்லியிருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு யாக்கிங் டெலிவரி யுவராஜ்கிட்ட இருந்து நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க. 2 ரனுக்கான வாய்ப்பு. ஃபீல்டர் வேந்தன் நல்ல த்ரோ கொடுத்துருக்காங்க. நல்ல ரன்னிங் வச்சிருக்காங்க இங்கே. Easy 2. Last one நல்ல டெலிவரி மிஸ் பண்ணுறாங்க இங்கே. சிங்கிள். சிங்கிளோட ஃபினிஷ் பண்ணுறாங்க இந்த இன்னிங்ஸை மதுரை. 6 ஓவருக்கு 6 ஓவருக்கு 49 ரன் ஆடி இருக்காங்க மதுரை. 6 ஓவருக்கு 50 ரன் டார்கெட் செட். 6 ஓவருக்கு 50 ரன் டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க மதுரை. திருச்சி ஐயோ 6 ஓவருக்கு 50 ரன் டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க மதுரை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் டிஃபெண்ட் பண்ணுறாங்கன்னு இந்த ஸ்கோரை. இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா முத்துராமு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மோரிஸ். ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பியிருக்காங்க. நல்லா பேஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Dot ball. Second ball step out பண்ணியிருக்காங்க. ஒரு இன்னரேஜ் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா. யோ டாட் பால். தேர்ட் ஒன் நல்லா மடக்கியிருக்காங்க ஸ்கொயரில். நல்லா ஹைட்டில் போயிருக்கு. ஒன் பவுன்ஸில் ஒரு 4. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காங்க முத்துராமு. ஃபோர்த் ஒன் ரிவர்ஸ் திரும்பியிருக்காங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. ஃபீல்டர் செட்டில் ஆகுறாங்க கீழே. நல்ல டேக்கன் இங்கே. நல்ல பிரேக் த்ரூ இங்கே மோரிஸ்டர் இருந்து முத்துராமோட விக்கெட் எடுத்திருக்காங்க.
ஸோ ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்சு செகண்ட் இன்னிங்ஸில் 8 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஓவர் விக்கெட்டை எடுத்து நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் மோரிஸ். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்த ஓவர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. செகண்ட் ஓவர் பட ஸ்ரீராம். ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. Chance for single. Second one சுவிட்சுக்கு திரும்பி என்னாரு, சரியான பேசுங்க, சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ஸ்ரீராம். சரியான பேசு, சுவிட்சுக்கு திரும்பினதுக்கு கனெக்ட் பண்ணவே முடியாத ஒரு வேகத்தில் போட்டிருக்காரு. Dot ball. Next one வரட்டி ஆடி இருக்காரு. கேப்பில் போனால் பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எஸ், ஃபீல்டரை தாண்டி பவர் பிளே, அதன் காரணமாக பவுண்டரி போயிருக்கு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே இன்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. அனைவரும் கண்களுக்கு இன்பத்தை கொடுக்க ஸோ செலப்ரேஷன் பண்ணி எங்கள் டிசிஷன் கொடுத்துக்கிருக்காரு. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. வேந்தனை வச்சு ஒரு டாட் பால் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவரை எங்கள் ஸ்ரீராம். 2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க PM sports. 2 ஓவருக்கு 14. தேர்ட் ஓவர் போட எங்கள் கண்ணன் கீப்பருங்க அப் டு போயிட்டார். தெளிவாக தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் டபுள்னு பார்த்தா ஃபீல்டர் சரியான பாஸ்ட்டாக விரட்டி வராங்க. 2 ஓடிடுறாங்களா, ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. பாஸ்ட்டாக ரன்னிங், நல்ல ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு முன்னாடியே திரும்பி நின்னார். ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ணவே முடியாதுங்க. ஃபுல் டாஸ் பால் அப்படிங்கும்போது தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கு திரும்பி நின்னார். பேட்டில் பட்டு இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Next one full toss fielder கையில் போயிருக்கு. எந்த எண்ணில்னு பார்த்தா இங்கே அடிச்சிருக்காங்க. உள்ளே வந்துட்டார் வேந்தன் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு run. Last one more ball, முக்கியமான பால். சுவிட்சுக்கு திரும்பி நின்னார். பின்னாடி இந்த ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. டேரக்ட் ஹிட்டாக ரன் ஓடவே இல்லை. அதன் காரணமாக நாட் அவுட்டாக தான் கன்வெர்ட் ஆகிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாரு இன்பா. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மேட்ச்க்கான ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் ராம். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சு சாரி பிகைந்த ஸ்டம்பில் ஸ்கூப்புக்கான ட்ரை, வெரைட்டி ஃபீல்டரும் போயிட்டாரு. நல்லா ஸ்டாப்புங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. 2 ஓடிடுவாங்க. சரியான த்ரோ இல்லை. பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் பிடிக்க முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் ஒன் மாதிரி ரிச் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதையும் 2க்கான சான்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக ஓடுவாங்க. சூப்பர் த்ரோங்க, எக்ஸலண்ட்டாக த்ரோவாக அடிச்சிருந்தாரு. சரியான பாஸ்ட்டாக அடிச்சிருந்தாரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரியான ஸ்டாப்புங்க. ஃபாஸ்ட்டாக போயிருந்தாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அம்பேரோட ரியாக்ஷன் சூப்பராக பண்ணாருங்க. 360ல் திரும்பிட்டு அதுக்கப்புறம் வந்தார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபீல்டர் இன்னொருத்தர் போயிட்டார். சரியான எஃபோர்ட்டுங்க. ஸோ மதுரை புல்லட் பாய்ஸ் எல்லாருமே புல்லட் மாதிரி ஃபீல்டிங் பண்ணிக்க இருக்காங்க. ஃபீல்டிங் சூப்பராக பண்ணுறாங்க இது வரைக்கும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலகுனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து, சிங்கிள். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 19 ரன் அடிக்கணும். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் மேட்ச் ஓவர் முக்கியமான ஓவராக இருக்க போகுது. மேட்சுக்கான முக்கியமான ஓவர் மேட்ச் ஓவர் படம் எங்கள் பழனி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க. சூப்பரான 6. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு ஒரு 6. செகண்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட் பேட்டில் பட்டு அதுக்கப்புறம் கீப்பர் உடம்புல பட்டு போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்ச் ஹிட் நல்ல கீப்பிங்க பூஞ்சுத்தி சிவா. சுவிட்ச் ஹிட் திரும்பினாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு கீப்பர் நின்று. ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் 2 ரன்னா. எஸ் ஓட்டாங்க 2 ரன். ரிமின் இருக்க 8க்கு 10. இந்த சம்பளம் தட்டி விட்டுருக்காரு. பால் பாஸாக போன காரணத்தினால ஃபீல்டருக்கு முன்னாடியே போயிடும். சிங்கிள் தான் ஓட முடியும். லாஸ்ட் ஒன் முக்கியமான பால். முன்னாடியே சுவிட்சுக்கு திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட 5வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 6 பாலுக்கு 9 அப்படின்னு இந்த மேட்சும் கிருசியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க கடைசி ஓவர் வரைக்கும். கடைசி 6க்கு 9 அடிக்கணும் அப்படின்னு கருப்பு ஃபர்ஸ்ட் பாலே லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். மிஸ் ஃபீல்டாக இருந்தால் ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக இருக்கும். தெளிவாக அடிச்சிருக்காருங்க. த்ரோ சூப்பரான த்ரோங்க. சிங்கிள். 5 பாலுக்கு 8. செகண்ட் ஒன் டாட் பாலாக விக்கெட்டானு பார்த்தா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு. செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ரெண்டு அம்பேர் பேசிட்டு, சாரிங்க, ரெண்டு அம்பேர் பேசிட்டு அதை விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. சுப்ராம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. என்ன சொன்னால் யுவராஜ் 4க்கு 8. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் தப்பு பண்ணாமல் எடுத்தால் சிங்கிள் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக த்ரோவை அடிச்சிட்டாருங்க. வாட்டர் த்ரோ சூப்பராக த்ரோ அடிக்கிறாங்க. ஸோ மதுரை ஃபீல்டிங்கில் நல்லா பண்ணுறாங்க. அதன் காரணமாக தான் லோ ஸ்கோர் மேட்சாக இருந்தாலும் ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் 3க்கு 7 ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பரான டாட் பாலுங்க, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. சரியான ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. 2 பாலுக்கு 7. இந்த பால் மேட்ச் பால், முக்கியமான பால். சுவிட்சுக்கு திரும்பி இருக்காரு. டாட் பால் நிற்க வச்சா இங்கே மாறுறாங்களா? அங்கே விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன். வேந்தன் ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிட்டாரு. ஒரு பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். 6 அடித்தா மேட்ச் இங்கே டை ஆகும். முக்கியமான ball, match ball, result ball. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. டாட் பால் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச்சில் மதுரை புல்லட் குரூப்ஸ் மேட்சை வின் பண்ணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஹால்லக் ஃப்ரம் PM sports. Man of the match Madurai team bullet குரூப்ஸ்ல இருந்து அழகர் அவர் கொடுக்குறாங்க. ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் பேட்டிங்கில் ஒன் மேன் ஷோ ஆடி இருந்தார். 30 ரன்னு கிட்ட பதிவு பண்ணியிருந்தாரு. அதன் காரணமாக அதை பாராட்டி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.